விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்துல, அவருமே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அவரும் ரெண்டில் இருக்கார். ரெண்டாம் இடம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரம் நல்லாயிருக்கும். கையில் பணம், தனம், பொருள் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு கைவிட மாட்டாங்க. அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரக்டு கம்யூனிகேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் எதிர்பாராத பயணம், அந்த பயணமும் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாரம் எல்லா விதமான உறவுகளாலும் நற்பலன்கள் உண்டு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க. எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய நீங்கள் படிப்பீங்க. பார்ட் டைமாகவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ மேலே படிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. உங்களுடைய நான்காம் இடத்துல இந்த வாரம் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தால் இந்த வாரம் நீங்கள் ஏதாவது தொழில் சார்ந்த உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருமானங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் மகசூல் லாபம் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், அவருமே பார்த்திங்கன்னா புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலும் ஐந்தாம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம். ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். நீங்கள் அதில் கலந்துக்குவீங்க. நீங்கள் ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனி ஸ்பெக்குலேஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. நீங்கள் கலைத்துறையில் இருந்தேன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷன் நல்லா இருக்குது. சர்வீஸ் இல்லாமல் இல்லை, வேலை உண்டு, வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு. சொந்த பிஸ்னஸுமே லாபகரமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதாக இருந்தால் இந்த வாரம் முயற்சி பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் வந்து சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடும் பண்ணுங்கள். நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்படும்.